புனித மத்தேயு இயேசுவின் 12 திருத்தூதர்களில் ஒருவர். அவர் முதலில் ஒரு வரி வசூலிப்பவராக இருந்தார். ஆனாலும் என்னை பின்தொடர்ந்து வா என்ற இயேசுவின் அழைப்பை உடனே ஏற்று எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவருடைய சீடனாக ஆனார். மத்தேயுவே நமக்கு மத்தேயு நற்செய்தியை எழுதியவர். அந்த நற்செய்தியில் இயேசுவின் போதனைகள், குறிப்பாக மலையின் மேல் உரை, மிக அழகாக பதிவாகியுள்ளது. அவர் வங்கி அதிகாரிகள், கணக்காளர்கள் மற்றும் பொருளாதார பணியாளர்கள் என்பவர்களின் பாதுகாவலர் ஆவார். அவரது வாழ்க்கை நமக்கு மாற்றம் சாத்தியமில்லாதவர்களுக்கு கூட இறைவனுடைய அருள் எல்லாவற்றையும் புதுப்பிக்கும் என்பதைக் காட்டுகிறது. ஜெபம். புனித மத்தேயு, பாவத்திலிருந்து சீடத்துவத்திற்கு மாறிய உங்கள் வாழ்க்கை எங்களுக்கும் இயேசுவை நம்பிக்கையோடு பின்தொடரத் துணிவளிக்க எங்களுக்காக ஜெபியுங்கள். ஆமென்.